எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் சிம்மராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவில அஷ்டம நிலையில உங்களுடைய ராசிக்கு 8ஆம் நிலையில இணைந்திருக்கக்கூடிய ராகு மற்றும் சனி பகவானை பற்றி சிறப்பாக உங்களுடைய கவனத்தை ஈர்த்து சில விஷயங்களிலே எச்சரிக்கை உணர்வோடு இருந்தீர்கள் என்றால் அற்புதமான வாழ்க்கையை கட்டமைக்க இது உதவும் என்பதற்குத்தான் இந்த பதிவு. இந்த 8ஆம் இடம் என்றாலே ஒரு திடீர் மாற்றம் என்பது நல்லதற்காக ஒரு திடீர் மாற்றம் என்று இருப்பது சிறப்பு தான். ஆனாலும் பெரும்பாலும் அஷ்டம நிலை என்பது சில கஷ்டங்களோடு தொடர்பு படுத்தி சொல்லி இருப்பார்கள். ஆனால் இப்போது ஒரு அதிர்ஷ்டம், இந்த கிரகங்களினுடைய சதுரங்க விளையாட்டில உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் என்னவென்றால், இந்த ராகு சூரியன் இணைந்த அஷ்டம நிலையில ஒரு அந்த யோகம் என்பது பிசாசு யோகம் என்று ஏன் சொல்கிறார்கள் என்றால், திடீரென்று எதையாவது ஒன்று செய்து கெடுத்து விடக்கூடிய, அதாவது நாமே ஏதோ ஒன்றை தவறாக செய்து விடுவோம் அல்லது தவறான வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி விடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதற்கு முதலாகவே சனி பகவான் 29 மார்ச் 2025 சென்று இந்த இடத்துல வந்து சேர்வதற்கு முன்பாகவே ராகு புதன் இணைவு என்பது இருந்தது. புதன் உங்களுக்கு 11ஆம் இடத்திற்கு அதிபதி, 2ஆம் இடத்திற்கு அதிபதி. ஆகையினாலே இந்த லாபம் அது மட்டுமல்லாமல் பணம் கையிருப்பு போன்ற விஷயங்களிலும் கூட ஏதோ ஒரு தடுமாற்றம், பணமே இருந்தாலும் வருமானமே இருந்தாலும் ஏதோ பணம் புரட்டக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கலாம், அல்லது வேலை தேடக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கலாம். இப்படி ஏதோ ஒன்று நிகழ்ந்திருக்கும். காரணம், ராகு புதனோடு இணைந்து அஷ்டம நிலையில இருப்பது என்பது ஒரு குழப்பம், ஒரு படபடப்பு, சரியான விஷயத்தை சரியான நிலையிலே தொடர்பு கொள்ள முடியாமல் பட்டென்று கோபம் வரக்கூடிய ஒரு அமைப்பை தந்திருக்கக்கூடிய நிலை. இப்படி இருக்கும்போது சனி பகவானோடு இந்த ராகு இந்த இணைவு, சனி பகவான் அவருடைய 7ஆம் இடம் உங்களுக்கு கண்டகச்சனி, 6ஆம் இடத்திற்கு அதிபதியும் அவர்தான், 7ஆம் இடத்திற்கு அதிபதியும் அவர்தான். அவர் 8ஆம் இடத்திலே வருவது என்பது உங்களுக்கு அளப்பரிய சிறப்புகளை தரக்கூடிய நிலைதான், ஒரு விபரீத ராஜயோகத்தை அள்ளித்தரும். ஆனால் 18 மே 2025 வரை ராகு தன்னுடைய பெயர்ச்சி செய்யும் வரை, அதாவது பெயர்ந்து கும்பராசிக்கு செல்லக்கூடிய காலம் வரை நீங்கள் கூடுதலாக சில விஷயத்தில எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனத்தோடு இருக்க வேண்டும். அந்த கவனம் உங்களுக்கு வரக்கூடிய ராஜயோகம் விபரீத ராஜயோகத்தை அள்ளித்தர அற்புதத்தை செய்யும் என்பதற்குத்தான் இந்த பதிவு.
ராகு சனி பகவானோடு இணைந்திருக்கக்கூடிய அந்த நிலை என்பது குழப்பங்களை ஏற்படுத்தும். ஒரு இனம் புரியாத ஒரு பயம் ஒரு வேலையிலே தரும். அந்த வேலை முடியும் உங்களால். அதே சமயத்திலே ஒரு டிலேஸ், ஏதேனும் ஒன்று தடை தாமதம், ஒரு நாள் ஒரு வேலையில நடக்கக்கூடிய விஷயம் சில அலைச்சல்கள் செல்லக்கூடிய அந்த அமைப்பை ஏற்படுத்தும். ஆனால் இதற்கெல்லாம் நீங்கள் அஞ்ச தேவையில்லை. ஏனென்றால் சூரியன் உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய நேரத்தில், சூரியனே உச்சம் பெற்றிருக்கும் போது உங்களுடைய ராசிநாதன் நீங்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. உடல் நலத்திலே நன்மை என்பது இருக்கும். ஆனால் இந்த கிரகநிலை, இந்த பிசாசு யோகம் ஏன் பயங்கர பிசாசு யோகம் என்றால், இந்த நேரத்திலே உங்களுக்கு பேராசையின் காரணமாக ஏதோ ஒரு தவறிலே மாட்டிக்கொண்டீர்கள் என்றால் அது சிக்கலை தரும். எல்லாவற்றையும் நெறிப்படி உழைப்போடு செய் என்று சனி பகவான் விரும்புவார். சனி பகவான் நீதிபதி போன்ற நீதிமான் போன்று இருப்பார். இந்த ராகு செய்வதை செய்து விடுவோம், வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்று பெரும்பாலும் இன்று இருக்கக்கூடிய அந்த அரசியல் நிலவரம், அரசியல் நபர்கள் போன்று செயல்படுவார். ஆகையினாலே இந்த இரு சிக்கல்களுக்குள் சிக்கிக் கொள்ளக்கூடாது. மென்டல் டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும். சரியாக செய்வதா அல்லது பேராசையின் வால் செய்து தற்சமயம் ஏதோ ஒரு லாபத்தை பெற்று பிற்காலத்திலே நெடுங்காலத்திற்கு பிரச்சனையில் மாட்டிக்கொள்வதா என்ற அந்த முடிவு எடுக்கும் போது இந்த பிசாசு யோகம் ஒரு மென்டல் இன்ஸ்டெபிலிட்டியை தந்துவிடும். மன நிலையில ஒரு நிலையற்ற தன்மையை தந்துவிடும். ஒரு படபடப்பு, இனம் புரியாத ஒரு பயம். ஆகையினால் நல்ல அறிவுரையை கேட்டு செயல்படும் போது வெற்றிக்கான வழி பெற்றோர் பெரியோர் பேச்சை கேட்பது, உடல் நலத்திற்காக உடலை சீராக வைத்துக் கொள்வதற்கு, முகத்தை பொலிவாக வைத்துக் கொள்வதற்கு சரியான நேரத்திலே உணவு, உறக்கம், தேவையான உடற்பயிற்சி, சுறுசுறுப்பாக வேலை செய்ய வேண்டும். உங்களுடைய வேலைகளை காலம் தாழ்த்தாமல் செய்வதே பரிகாரம். அதேபோல் பர்சனல் ரிலேஷன்ஷிப், காதலிலே ஏற்ற இறக்கங்களை தரும். சில சமயம் தவறு செய்தால் கெட்ட பேரை தரும். இந்த நேரத்திலே பரிகாரமாக சில மந்திரங்களை சொல்லலாம். நான் ஹனுமன் சாலிசாவை கேளுங்கள், அதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவேன். ஏனென்றால் அது நெகட்டிவ் திங்கிங் இல்லாமல் செய்துவிடக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்லாமல் இன்னும் இந்த ஸ்ரீருத்ரம் போன்ற அமைப்பு, அந்த ஸ்ரீருத்ரத்தை கேட்கும் போதெல்லாம் அற்புதமாக இருக்கும். இப்போது நீங்கள் யூடியூபில் இவற்றையெல்லாம் எளிதிலே பார்க்க முடியும். இவையெல்லாம் மனதிற்கு அமைதியை தருவதாக இருக்கும். வாரத்திற்கு ஒரு நாள் உபவாசம் இருப்பது, இல்லை என்றால் தினமும் கூட ஒரு வேளை உணவை குறைத்து கொண்டு உற்சாகத்தோடு வேலையில ஈடுபடுவது, சிறிய தானங்களை செய்வது, ஏதாவது முடிந்த விஷயங்களை தேவையானவர்களுக்கு செய்வது, பக்தி மார்க்கத்திலே ஈடுபடுவது. ஏன் சொல்கிறேன் என்றால் யோகா தியானம் எல்லாம் மனதை ஒருநிலைப்படுத்தி வரக்கூடிய அந்த மென்டல் டிஸ்டர்பன்ஸை, மனதை தடுமாற்றக்கூடிய நிலைகள், ஆசை, பேராசை, யாரேனும் ஒருவர் உங்களை வலை விரிக்கலாம், அந்த வலைக்குள் சிக்காமல் இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். தூக்கம் கெட்டால் அது நிச்சயமான பல சிக்கல்களை தரும். அதனால் தூக்கம் என்பது மிக முக்கியம். அதுபோல் வாகன பயணங்களிலே சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும்.
பொருளாதார விஷயத்திலே எதுவும் படபடப்போடு செய்து விடாதீர்கள். அமைதி என்பது முக்கியம். சட்ட சிக்கல் உள்ள விஷயங்களிலே ஈடுபடாதீர்கள். அது மட்டுமல்லாமல் நெகட்டிவ் திங்ஸ், எந்த விதமான எதிர்மறையான விஷயங்களிலும் ஈடுபடாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். ஆகையினாலே மந்திரங்களை ஜபிப்பது, பூஜை செய்வது இவையெல்லாம் உடனடியாக பலன் தருமா? தரும். மனதை அமைதிப்படுத்தும். ஒரு காம குரோதங்களிலிருந்து உங்களை வெளியேற்றும். லோபம், சுய நலத்திலிருந்து உங்களை வெளியேற்றும். ஆகையினால் பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயம், இல்லத்துக்கு அக்கம் பக்கத்திலே இருக்கக்கூடிய திருக்கோயில்களுக்கு சென்று வருவது சிறப்பை ஏற்படுத்தும். பிராணாயாம் என்று சொல்லக்கூடிய அந்த மூச்சு பயிற்சியை செய்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட நபர்களிடமிருந்து விலகிருங்கள். உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே கோயில்களிலே யாகம் பூஜை நடக்கிறது என்றால் முடிந்தால் அதிலே கலந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். ஏனென்றால் இவையெல்லாம் உங்களுடைய கோபம், படபடப்பான அந்த எதிர்வினை ஆற்றுவதை உடனடியாக இமீடியட் ரெஸ்பான்ஸ், குயிக் ரெஸ்பான்ஸ் என்று இருக்கும். அதிலிருந்து நீங்கள் அந்த குயிக் ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். மன குழப்பம் இல்லாமல் இருக்க வேண்டும். பிசாசு யோகம் என்பது பல நிலைகளிலே உங்களுக்கு சவால்களையும் சங்கடத்தையும் தரக்கூடிய அமைப்பு. ஆனால் அந்த சவால்கள் சங்கடத்தை எல்லாம் நீங்கள் முறியடிப்பதற்கு பல நிலைகளிலே உங்களுக்கு வெற்றிக்கான அமைப்புகளை இது தருகிறது. இது என்று நான் சொல்வது என்பது இந்த நிலையில் உங்களுக்கு சிறப்பை தருவது என்பது உங்கள் ராசிநாதன் உச்சமடைந்திருக்கக்கூடிய அந்த நிலை பாக்கியத்தில பல வெற்றிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். இருந்தாலும் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய மூத்தோர், அதிகாரிகள் அல்லது முதலாளிகளோடு எந்த விதமான மோதல் போக்கையும் கையாளக்கூடாது. உடல் நலம், பணம் போன்ற விஷயங்களில எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனடியாக அதை சரியான முறையிலே அதற்கு ஆலோசனை பெற்று தீர்வு காண வேண்டும். இந்த பிசாசு யோகம் என்பது இதுவெல்லாம் தொழில் ஸ்தானங்களிலே சிக்கலை ஏற்படுத்த நினைக்கும். அது மட்டுமல்லாமல் வாழ்க்கை துணையோடு முரண்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். கடன் வாங்கியிருந்தாலோ சட்ட விஷயங்களிலோ சரியான முறையிலே எளிமை இனிமையாக பேசி தீர்த்து கொள்வதற்கு வாய்ப்பை தேடுங்கள். உங்களுடைய சுபாவமே அந்த ஈகோ என்பது இயற்கையாகவே உங்களுக்குள் கட்டமைக்கப்பட்டிருக்கும். சிம்ம ராசி சிம்ம லக்னம் என்றால் கேட்கவே தேவையில்லை. உங்களுடைய ராசி சிம்மம், லக்னம் எதுவாக இருந்தாலும் இது பொருந்தும் இந்த பதிவு. ஏனென்றால் தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடாதீர்கள். அதுபோன்று உணவு பழக்கங்களிலே மிக கட்டுப்பாடோடு இருக்க வேண்டிய விஷயம். ஏனென்றால் ஆறாம் இடத்து அதிபதி என்பது வயிறு சார்ந்த விஷயங்களிலே கோளாறு. பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை விஷயங்களிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். உணவு கட்டுப்பாடு பல விஷயங்களை இந்த நேரத்திலே உங்களுக்கு சீர்படுத்திவிடும். அதனால் பேச்சு, உணவு, பொறுமை, தெய்வ பக்தி, மந்திரங்களை ஜபிப்பது, இது யோகா தியானத்திற்கு மந்திரங்கள் ஜபிப்பது மிக அருமையான பலன்களை தரும். அன்பு நேயர்களே, சிம்மராசி அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்தால் லைக் செய்யுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் நோட்டிபிகேஷனை ஆன் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை தேர்ந்தெடுங்கள். நன்றி.